வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு 4 குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த 4 பேரிலும் முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா சாய்சா. சாய்சா, யார் பிள்ளைக்கு தலைமுடி இழுத்து வடிவ அழகா 2 கீரைப்பொடி மாதிரி கட்டி விட்டதா?
அம்மா.
அம்மாவோ? உங்களுக்கு தலைமுடி வளர்க்க பிடிக்குமோ? நிறைய நீள முடி பிடிக்குமோ கட்ட முடி பிடிக்குமோ?
நீலமுடி.
சரி, வீட்டை யாருக்கு நீள முடி? யாருக்கு? அம்மாக்கோ? சரி, அம்மாக்கு என்ன பேர்? சாய்சான் அம்மாக்கு
தயாகினி.
தயா தயாகினி.
கினி.
அப்பாக்கு?
குமரகுரு.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அக்கா.
அக்காவும் அண்ணாவும்.
அண்ணா.
அக்காவுக்கு என்ன பேர்?
அத்திய.
ஆ, அத்தியா.
அத்திய.
அண்ணாக்கு?
அவித்த.
சரி, சாய் சாட்ட செல்லம் விட்டேன். அக்கா செல்லம், அண்ணா செல்லம், ஆட்ட செல்லம்,
அம்மா.
அம்மா செல்லமோ? ஏன் அக்காவையும் அண்ணாவையும் பிடிக்காதோ சாய்சாக்கு?
பிடிக்கும்.
பிடிக்கும். யார் அடிக்கிறது கூட சாய்சாக்கு?
ஒரு
ஒருத்தரும் இல்லை. அப்ப நீங்க குழப்படியே செய்யறது இல்லை அச்சா பிள்ளை வீட்டை. சரி சாய்சா, போன் பார்ப்பீங்களோ நிறைய? இல்லையோ? என்ன பார்க்குற நீங்க? போனே பார்த்ததில்லை நீங்களா? அப்ப சாய்சா அப்ப நிறைய போய் சொல்லுவா போல, அப்படித்தானே சாய்சா? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம்.
முதலாம் ஆண்டு. உங்களோட ஸ்கூலுக்கு என்ன பேர்?
கொன்மன்.
கான்வென்ட். டீச்சருக்கு? டீச்சருக்கு மயூரா மிஸ்ஸோ?
மயிராமி.
சரி, உங்களோட மயூரா மிஸ் நிறைய கதையெல்லாம் சொல்லி தந்திருப்பா தானே? இல்லையோ?
சொல்லிட்டு.
ஒரு கதையும் சொல்லி தரலையோ? அப்ப என்ன சொல்லி தரவா?
பாட்டு.
பாட்டு சொல்லி தந்தவா? என்னென்ன பாட்டெல்லாம் சொல்லி தந்தவா?
வண்ண வண்ண பந்து உருளைக்கிழங்கு செல்ல குட்டி கரடி மாமா.
என்னம்மா? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி, மற்றது
கரடி மாமா.
கரடி மாமா சொல்லி தந்தவாவோ? இந்த 3 பாட்டு தான் டீச்சர் சொல்லி தந்தவாவோ? வேற என்ன படிப்பிக்கிறவா உங்களோட டீச்சர்? ஆ சரி, உங்களோட அப்பா என்ன வேலை செய்கிற?
மேத்தன் வேலை.
மேசன் வேலை. அம்மா
வீட்டில்.
வீட்டில். பிள்ளைக்கு என்ன வேலை செய்ய பிடிக்கும்? வளர்ந்து பெரிய ஆளாக வந்தா பிறகு பிள்ளைக்கு என்ன வேலை செய்யணுமென்று ஆசை?
வீடு கூட்ட. வீடு கூட்ட.
அய்யோ, வீடு கூட்டுறதுக்கோ? சரி, இப்போ எல்லாருமே வளர்ந்து டீச்சராக வருவினம், டாக்டராக வருவினம், இன்ஜினியராக வருவினம், நர்ஸாக வருவினம். உங்களுக்கு என்னவா வேற பிடிக்கும்?
டீத்தர.
டீச்சராக வரணும். அப்போ நாங்கள் நிறைய சத்தமாக கதைக்கணும் என்ன? சரி, வீட்டு அக்காவோட என்ன கதைப்பீங்க நீங்கள்?
என்ன கதைப்பீங்களா அக்காவோட? ஒன்றுமே கதைக்கிறீங்களா அக்காவோட? அண்ணாவோடும் ஒன்றும் கதைக்கிறீங்கள. அப்போ என்ன செய்வீங்க வீட்டை நீங்கள்?
வேற.
விளையாடுவீங்களோ? யாரோட விளையாடுவீங்க?
அக்காவோட.
அக்காவோட. என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
விளையாட்டு ஜாமான்.
சரி, விளையாட்டு சாமான் வச்சு விளையாடிக்க நாங்கள் மௌன விரதம் இருப்போமோ? கதைக்க மாட்டீங்களோ அக்காவோட? ஒன்றுமே கதைக்காம தான் விளையாடுவீங்களோ? கதைச்சா அவுட் அப்படித்தானே? அப்படியோ? ஆ சரி, ஓகே. இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம். மூன்று பாட்டிலும் எந்த பாட்டு பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
வண்ண வண்ண பந்து.
வண்ண வண்ண பந்து. அப்போ அக்காவோட நிறைய பந்து விளையாடுற நீங்களோ? ஆ சரி, ஓகே. இப்போ பாடி காட்டுங்க பாப்போம்.
வண்ண வண்ண பந்து வானில் பாயும் பந்து குட்டி கையால் தட்டினால் குதிச்சோடும் பந்து.
சரி, உங்களோட பந்து குதித்தோடும். என்னென்னு ஓடும்? என்னென்னு ஓடும் நீங்கள் பந்து விளையாடிக்க? ஆ என்னென்னு ஓடும்? குதித்து ஓடும். என்ன செய்யும்? அக்காவோட பந்து தானே விளையாடுற நீங்கள். அப்போ இனி நாங்கள் அக்கா தான் கேட்கணும், என்ன பந்து எப்படி ஓடுமண்டு. ஜம்பனி ஓடாத உங்களோட பந்து. அப்போ நாங்கள் பந்தை இப்படி அடித்தா என்ன நடக்கும்?
நம்பண்ட.
ஜம்பனி ஜம்பனி ஓடும். அதை தான் குதித்து ஓடும் பந்துன்னு பாடினீங்க. என்ன கலர் பந்து வச்சிருக்கிறீங்க?
புரிஞ்சு.
Orange colour. சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்? என்ன அக்கா அந்த சாப்பாடு கேட்ட மாதிரி யோசிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்குமென்று கேட்டேன். வருங்கால டீச்சர். ஆ என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
திருவத்தாம.
திரிபோசாமா பிடிக்கும். சரி, வேறு என்ன? எப்படி குழைச்சி தருவா அம்மா உங்களுக்கு திரிபோசாமா?
உருண்டை பிடிச்சி.
உருண்டை பிடிச்சு. அந்த உருண்டைக்குள்ள என்னெல்லாம் இருக்கும்? சாய்ஸா. சரி, என்னெல்லாம் போட்டு தருவாம்மா திரிபோசாமாவுக்கு? திரிபோசாமாவும் சமபோசாமாவும் குழைச்சி தரவா?
திருவத்தம்மா.
எங்கால உங்களுக்கு திரிபோசாமா? கடையில் வாங்குறவாவோ? சரி, ஓகே. அதுக்கு பேர் சமபோசா. என்ன திரிபோசாமா வந்து குட்டி பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கறது. சரி, நீங்கள் குட்டி பிள்ளையோ இல்லை தானே? கொஞ்சம் வளர்ந்துட்டீங்க தானே, 6 வயசாக போயிட்டுது. அப்போ உங்களுக்கு தர மாட்டேனா? சரி, என்னென்ன போடுவாமா திரிபோசாமாவுக்கு தெரியுமோ? ஒன்றும் போடுறது இல்லையோ? தேங்காய் பூ, சீனி, சர்க்கரை ஒன்றும் போட மாட்டாவோ?
தேங்காய் சக்கரை போட்டு இல்லை திருவத்தம்மாவுக்கு.
அப்போ என்ன போடுறவா?
தேங்காய் தீனி தண்ணி ஊற்றி.
தேங்காய் பூவும் சீனியும் தான் போடுறவாவோ? உங்களுக்கு சர்க்கரை பிடிக்காதோ? பிடிக்காதுன்றதால அம்மா போடல என்ன? சரி, ஓகே. நீங்கள் அப்பா, அக்கா, அண்ணா எங்கெல்லாம் போயிருக்கிறீங்களா? அம்மா
வன்னிக்கு போகணும்.
வன்னிக்கு போன நீங்களோ? வன்னிக்கு போய் என்ன செய்த நீங்கள்? யார்கிட்ட போனீங்க வன்னிக்கு?
நாங்கள் அம்மா
உங்களுடைய அம்மம்மா வன்னியில் இருக்கிறாவோ? அங்கே என்னெல்லாம் செய்வீங்க போயிட்டு? எத்தனை நாள் நிற்பீங்க வன்னியில்? இன்றைக்கு போயிட்டு உடனே வந்துடுவீங்களோ? அப்போ சரி, அம்மம்மா என்ன ஸ்பெஷலாக செய்து தருவா உங்களுக்கு? பேத்தி வந்திருக்கு அப்படின்னு யோசிச்சு என்ன செய்து தருவா அப்பம்மா அம்மம்மா?
புட்டு
ஏன் உங்களுடைய அம்மாவுக்கு புட்டு வைக்க தெரியாதோ?
வைக்க தெரியும்.
ஆனால் அம்மம்மா அந்த ஸ்பெஷலோ? என்ன இடம் போய் பார்ப்பீங்க வன்னியில்? அம்மம்மா வீட்டை மட்டும் போயிட்டு வந்துடுவீங்களோ? அப்போ
எங்களை மச்சான் வீட்டையும் போடணும்.
ஓகே, சொந்தக்காரர் வீடெல்லாம் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். சரி, பிள்ளை எங்கே இருக்க பிடிக்கும்? வன்னியில் இருக்க பிடிக்குதோ யாழ்ப்பாணத்தில் இருக்க பிடிக்குதோ?
பன்னீர்.
ஏன் வன்னி பிடிக்குது? ஏன் ஏன் யாழ்ப்பாணம் பிடிக்கல? ஏன் பிடிக்கல யாழ்ப்பாணம்? சொந்தக்காரர் ஒருத்தரும் இல்லை போல, அப்படியோ? ஆ, யாழ்ப்பாணத்தில் சொந்தக்காரர் இல்லையோ உங்களுக்கு? இல்லை, வன்னியில நிறைய சொந்தக்காரர். இப்போ நம்ம விளையாடலாம். சரி, நீங்கள் என் அக்காவோட மட்டும்தான் விளையாடலாம் என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்தரிக்காய் எட்டியதை அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிருச்சு.
சரி, அக்காவோட சண்டை வந்து அம்மா எப்படி சமாதானப்படுத்துறவா? எப்படி சமாதானப்படுத்துவா பிள்ளைய? ஆ, நீங்கள் அம்மாண்ட செல்லம் தானே இல்லையோ? சரி, எப்படி சமாதானப்படுத்துவா? அக்காவோட சண்டை வருந்தானே உங்களுக்கு அக்காவுக்கு வாரது இல்லையோ? ஒரு நாள் நீங்கள் அழுததும் இல்லையோ? ஆ, அழுதே இல்லையோ? நீங்கள் எதுவும் கேட்டும் அம்மாட்ட அழுதது இல்லை, ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் அழுதது இல்லை. நல்ல பிள்ளையா இருக்கு, வித்தியாசமான பிள்ளையா இருக்கே. அதில் போய் சொல்றீங்களா அழுகுறீங்களேன்னு? ஆ, அழுததே இல்லை ஒரு நாள். அப்போ ஓகே, நாங்கள் இனிமேல் அழாமல் இருப்போம் என்ன, சாய்ஸா மாதிரி. சரியே? சரி, நான் கரடி மாமா பாடி காட்டுங்க.
கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்க போறீங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு யார் தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தானே வேற யாருங்க?
சரி, கரடி மாமா எங்கே பார்த்துருக்குறீங்க நீங்கள்?
காட்டுல.
காட்டில். எந்த காட்டுக்கு போனீங்க கரடி மாமா பார்க்கறதுக்கு? ஆ, பார்த்துருக்குறீங்களோ? என்னதில் பார்த்த நீங்கள்? ஃபோனில் தானே? அப்போ நான் கேட்க இப்போ ஃபோன் பார்க்கலன்னு சொல்லியாச்சு. சரி, வேறு என்ன பார்ப்பீங்க? கரடி மாமா பார்த்துட்டீங்க, வேறு என்ன பார்க்குறீங்க ஃபோனில்?
வேறு பார்க்குறேன்.
ஆ,
வேறு பார்க்குறேன்.
என்ன பார்க்குற நீங்கள்? என்னென்ன பார்க்குற நீங்கள் ஃபோனில்? ஆ, என்னென்ன பார்க்குற நீங்கள்? எல்லாம் மறந்து போச்சா? நான் ஃபோனில் பார்த்தது மட்டும் ஞாபகம் நிக்கி டீச்சருக்கு. டீச்சர் நிறைய ஞாபகம் வச்சிருக்கணும். பிள்ளைகளுக்கு நிறைய பாட்டு கதையெல்லாம் சொல்லணுமெல்லோ. சொல்கிற நீங்களோ சொல்கிற இல்லையோ? சொல்லணும் தானே நாங்கள். டீச்சர் என்ன சொல்லணும் தானே நிறைய. அப்போ நாங்கள் நிறைய ஞாபகம் வச்சிருக்கணும். சரியா டீச்சர்? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சாய்ஸா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்ததனோட கதைக்கிறதுக்கு ரெடியா அண்ணன் வந்திருக்கிறார். அண்ணனுக்கு என்ன பேர்?
Derek Solomon.
என்னடா பேர்?
Derek Solomon.
Derek Solomon. யார் அந்த பேர் அழகா தேடி பிடிச்சு வச்சது? ஆ, அத்தையோ?
அத்தை
ஏன் அத்தை இப்படி ஒரு பெரிய பேர் வச்சுவாமா? ஆ,
பைபிளில் இருந்த பேர் வச்சவ.
ஓகே ஓகே, பைபிளில் இருந்தபடியா அந்த பேரை வச்சிருக்கிறா. யார் அவர்?
அது அப்பாண்ட ஒரு
என்ன அர்த்தமா பிள்ளை இந்த பேருக்குன்னு தெரியுமா? கேட்டிருக்கிறீங்களே இது வரைக்கும்?
சொலமனண்டா ஒரு பெரிய ஆளுன்னு தான் இந்த அப்பா சொன்னார்.
அப்பா சொன்னவர் பிள்ளைக்கு. சரி, அப்பாவுக்கு என்ன பேர்?
சுந்தர்ராஜ்.
சுந்தரராஜ். அம்மா
கோமதி.
கோமதி. சரி, ஓகே. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அண்ணா மட்டும்தான்.
ம், அண்ணா மட்டும்தான். அண்ணாக்கு என்ன பேர்?
தினேசன்.
ம்,
மூத்த அண்ணாக்கு பேர் சாத்ராக், ரெண்டாவது அண்ணாக்கு பேர் மேசாக், மூன்றாவது அண்ணாக்கு பேர் டிலோ, நாலாவது அண்ணாக்கு பேர் சோவிதன், அடுத்த ரெண்டாவது அண்ணா அஞ்சாவது அண்ணாக்கு பேர் தினேசன்.
ஆ, அஞ்சாவது அண்ணாக்கு. ஓகே, ஆறாவது நீங்கள். அப்போ ஒரு பொம்பளை பிள்ளைகளும் இல்லையோ உங்களுக்கு? உங்களுக்கு விருப்பம் இல்லையோ தங்கச்சி தான் அக்காவுக்கு?
இல்லை.
விருப்பமே இல்லையோடா? என்ன கொடுமை இது. ஏன் விருப்பம் இல்லை? ஆ, ஏன் விருப்பம் இல்லை தங்கச்சிக்கும் அக்காவுக்கும்? ஏன் விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்க. இல்லைன்றது மட்டும் அழகா வந்ததில்லேன் வேண்டாம் என்ன சோழி கூட பார்க்கணும், அதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு நினைச்சாச்சாக்குமா? சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்?
மேசன்.
அம்மா?
House wife.
சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Saint Benedict.
Saint Benedict. 5ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. டீச்சருக்கு என்ன பேர்?
Jerin miss.
ம், Jerin miss.
Jerin miss.
என்ன நாம் சொல்லி தந்திருக்கா ஜெரின் மிஸ்?
பாட்டு சொல்லி தந்தவா.
ம்,
பாட்டும் பாட்டு மட்டும்தான் சொல்லி தந்தவா.
பாட்டு மட்டும்தான் சொல்லி தந்துவா. சரி, இப்போ என்ன கதை சொல்ல போறீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க? ஆ, என்ன கதை சொல்ல ரெண்டு கதை சொன்ன நீங்க. அந்த ரெண்டு கதையில ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க.
பாட்டி வடை சுட்ட கதையும் மற்றது தாய்லாந்து.
ஆ ஆ தாய்லாந்து உவமை. சரி சொல்லுங்க.
ஒரு அரசர் இருந்தாராம்.
ம்
அவர் 3 சேவரை வச்சிருந்தாராம். அப்பேக்குள்ள அவர் ஒரு வெளியிடத்துக்கு போவாராம். அப்பேக்குள்ள 3 பேர்கிட்டையும் முதலாவது ஆள்கிட்ட 3 தாய்லாந்தை கொடுப்பேராம், ரெண்டாவது ஆள்கிட்ட 2, மூன்றாவது ஆள்கிட்ட 1 கொடுப்பேராம். அவர் போன அப்புறம் 3 வருஷம் கழிச்சு வருவாராம். வேலையில் செய்யணும்னா ஒரு ஆள் முதலாவதாக கொடுத்தால் 3 தலாந்தர் 5 கொண்டு வருவாராம், ரெண்டாவதாக கொடுத்தால் 4 கொண்டு வருவார், முதலாவதாக கொடுத்தால் மண்ணுக்குள்ளே அதை வெட்டி புதைச்சி போட்டு வந்து கொண்டு வருவார். அரசர் வந்து பார்த்த உடனே முதலாவது ஆள்கிட்ட கேட்கல அவர் சொல்லுவேராம், நீங்கள் தந்தது 3, நான் உங்கள்கிட்ட இன்னும் 2 ஈட்டியுள்ளேன்னு சொல்லுவேராம். பேருந்து அடுத்த ஆள்கிட்ட போய் கேட்கல அவர் நான் நீங்கள் தந்தது 2, நான் இன்னும் 2 ஈட்டியுள்ளேன்னு சொல்லுவேராம். பேருந்து அடுத்த ஆள்கிட்ட கேட்க அவர் ஒன்றே ஒன்றை மட்டும்தான் காட்டுவேராம். அதை பார்த்துட்டு அரசருக்கு கோபம் வந்துடும். அவர் பிடிச்சி முதலாவதா அவர்கிட்ட சொல்லுவேன், முதலாவதா தந்தைகிட்ட சொல்லுவேராம், நீ சிறிய பொறுப்புகளில் பெரிய ஆளாக இருந்த நீர் நீ பெரிய பொறுப்புகளில் பெரிய ஆளாக இருப்பீரண்டு. ரெண்டாவது ஆள்கிட்ட சொல்லுவேராம், நீரும் சிறிய பொறுப்புகளில் இருந்த நீர் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்று சொல்லுவேராம். இந்த மூன்றாவது ஆள் அந்த மண்ணுக்குள்ளே ஓட்டி வச்சதை எடுத்து காட்டுவேராம். அதை பார்த்துட்டு அவருக்கு கோபம் வந்துடுமா. அவர் என்ன சொல்லுவேன்டா, சோம்பேறி சேவகனே ஏன் இப்படி செஞ்சான் கேட்க, அவர் நீர் இல்லாத இடத்திலும் விதைப்பவர், உமது கடின உள்ளத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாதுன்னு சொல்லிவேராம். அப்பேக்கில் அவர் சொல்லுவாராம், இவனை புறம்பே உள்ள இருட்டில் தள்ளுங்கள், அங்க அழுகையும் அங்காளிப்புமா இருக்கட்டும் என்று சொன்னாராம்.
ம்
அங்க வேற தள்ளி விட்டாச்சான்.
சரி, ஓகே. இதை தள்ளி விட்டாச்சா. வேற எந்த பாட புத்தகத்துல இருக்கு?
சமய புத்தகத்தில்
சமய புத்தகத்துல. சரி, உங்களுக்கு என்ன பாடம் நிறைய பிடிக்கும்?
சுற்றாடு
சுற்றாடல் நிறைய பிடிக்கும். எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க சுற்றாடலுக்கு?
80 85 இருக்குங்க.
ஏய், அங்கால மிச்சமா எடுக்கிறது? ஆ, ஸ்காலர்ஷிப் வேற பாஸ் பண்ணணும், பிடிச்ச பாடம். மிச்ச மார்க்ஸை நான் வந்து எடுத்து தரட்டும். ஏன் சுற்றாடல் மற்ற பாடத்தை விட சுற்றாடல் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
சுற்றாடலில் தான் கணக்கு இதுகள் இருக்கு, ம்
நிறைய செய்முறையெல்லாம் இருக்காக வேணு. அப்போ அதால் வந்து சுற்றாடல் பிடிக்கும். மற்ற எல்லாம் படித்து பாடமாக்கணும், இதென்ன ஞாபகத்தில் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு சுற்றாடல் அப்படியே விழுந்தாச்சு.
ஓ
சரி, கணிதத்துக்கு எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
கணிதத்துக்கு ஒரு 70 75 அப்படி தான் இருக்கிறேன்.
என்னது குறைய மார்க்ஸ் எடுப்பீங்க?
ஒன்றுக்கு மறுக்கிறீல்ல.
ஒன்றுக்கும் எடுக்கிறீல்ல, மற்ற எல்லாத்துக்குமே வந்து எல்லாமே 70க்கு மேலே எடுத்துருவீங்க.
ஓ.
அதை விட நாங்கள் கூட மார்க்ஸ் எடுத்தால் தான் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணலாம். என்ன விருப்பம் இல்லை ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணுறதுக்கு?
இருப்போம்.
விருப்பம். சரி, எத்தனை மணி வரையும் படிப்பீங்க?
10 மணி மட்டும் படிப்பேன்.
10 மணி வரையும். யார் வீட்டை பாடம் சொல்லித்தரது?
அம்மா.
ஏன்னா அண்ணாக்கள் ஒன்றும் சொல்லித்தர மாட்டாங்களோ?
அண்ணாக்கள் கேம் விளையாட போறீங்க.
அச்சோ, நீங்கள் அப்படியெல்லாம் போகக்கூடாது. என்ன என்னவா வேற விருப்பம் இல்லை படித்து பெரிய ஆளாக வந்தா பிறகு?
இன்ஜினியர்.
சரி, நாங்கள் வடிவாக படிப்போம். என்ன கேம் விளையாடி இருக்கட்டும், நாங்கள் வடிவாக படிப்போம். என்ன அண்ணாக்களை மாதிரி கேம் எல்லாம் விளையாடக்கூடாது. படிப்பிலேயே கவனமாக இருந்து இன்ஜினியராக வரணும். சரியே?
ஆ.
சரி, வந்து அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
கார் வண்டி கொடுப்பேன், மோட்டார் சைக்கிள் வண்டி கொடுப்பேன்.
என்ன விருப்பம் அம்மாவுக்கு? படி.
அம்மாவுக்கு மோட்டார் சைக்கிள் படித்து பெரிய ஆளாக வந்து மோட்டார் சைக்கிள் வண்டி கொடுக்கணும். சிஸ்டராக அவமானப்படுத்தணும். வேண்டாப்பா என்ன பள்ளிக்கூடம் சேர்க்க மாட்டேன்னு சொன்னவா. அதனால் அம்மா கெஞ்சி மண்டாடி அம்மா சேர்த்து விட்ட என்ன.
ஆ
அம்மா சொன்னவா, சிஸ்டர்கிட்ட நீ பெரிய ஆளாக கொலசி பாஸ் பண்ணி காட்டுவணுன்னு சொல்லி அதெல்லாம் இருக்கிறாங்க.
ஓகே, அப்போ நீங்கள் வடிவாக படிக்கணும். என்ன? சரி, ஓகே. படிக்கிறதுல ஒன்றும் நட்டம் இல்லை தானே எங்களுக்கு, லாபம் தானே. சரி, அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
ஓ. அப்பா என்னட்டு ஒன்றும் கேட்குறீல்ல.
ஏன்?
அவர் வீட்டில் இல்லை,
சரி, அப்பா அங்கே கொழும்புல தங்கி இருந்து வேலை செய்கிறார்.
கொழும்புல.
சரி, பாவம் தானே அப்பா, உங்களை எல்லாம் பிரிஞ்சிருக்கிறார்.
ஓ.
இப்போ நாங்கள் என்ன செய்யணும் அப்பாவுக்கு?
அப்பா வடிவ பார்க்கணும்.
அப்பா வடிவா பார்க்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? வடிவாக படிக்கணும். அதுக்கு என்ன படித்து ஸ்காலர்ஷிப் எல்லாம் பாஸ் பண்ணி அதுக்கு பிறகு நாங்கள் இன்ஜினியராக வந்து அம்மாவையும் அப்பாவையும் வடிவாக பார்க்கணும். சரி, உங்களோட அண்ணாக்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்க?
வேலைக்கு போகிறேன் நான்.
வேலைக்கு போகிறவங்க நம்ம எல்லாருமோ?
ஓ.
நீங்கள் மட்டும்தான் படிக்கிறீங்களோ வீட்டை?
ஓ.
அப்போ ஒரு கரைச்சலும் இல்லை தானே, வடிவாக படிக்கலாம் தானே வீட்டில்?
ஓ.
சரி, ஓகே. அப்போ வடிவாக படியுங்க. சரி, இப்போ எனக்கு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க பாப்பா.
மலையில் வந்து முயல்கள் கூட வண்ணமயிலும் ஆடுது, அழகு தோகை விரித்து நின்றே ஆனந்தமாயாடுது. கொப்பு கொப்பாய் தாவி பாய்ந்து குரங்கு தாளம் போடுது, நஞ்சை கக்கும் நாகப்பாம்பு அருகில் நின்று பார்க்குது, குண்ட கிளியும் வந்திருந்து மயிலின் கூத்தை பார்க்குது, நஞ்சை கக்கும் நாகப்பாம்பு நடிக்கும் மயிலை பார்க்குது, அஞ்சு புற்றில் ஒளிந்திடாமல் அருகில் நின்று பார்க்குது, கொல்லும் வேடன் வில்லும் நழுவ கூத்தை பார்த்து களிக்கிறான், குரத்தி மயிலின் கூத்தை கண்டு குதித்து குதித்து நடிக்கிறார். இப்படி பாடியவர் கே வேந்தனார்.
சரி, பாட்டு பாடின எல்லாமே ஞாபகம். என்னென்ன பாட்டு பாடுவீங்க வீட்டை?
என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஃபுட்பால்.
யாரோட விளையாடுவீங்க?
ஒருத்தரடையும் விளாட்ற இல்லை.
ஆனால் பிடிக்கும்.
ஓ.
அண்ணாக்கள் வர மாட்டாங்க விளையாட, வளர்ந்துட்டுட்டோம்ன்றதால பிள்ளையோட விளையாட வாரையில. அப்புறம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தரம் இல்லையோ?
இருக்கு.
அவையோட விளையாடுற இல்லையோ?
விளாட்றேன்.
யாரோட விளையாடுற நீர்?
இவரோட விளாட்றேன்.
அவரோட. அவருக்கு என்ன பேர்?
அக்ஷய்.
அக்ஷயனோட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
அவர் பட்டம் ஏற்றி ஒன்று பேர்.
ம்.
அவரோட சேர்ந்து நானும் பட்டம் ஏற்றுறேன்.
சரி, ஓகே. அவரோட சேர்ந்து பட்டம் ஏற்றுறதான். ஓடியெல்லாம் விளையாடுற இல்லை?
விளாட்றேன் நாங்கள் ஒளிச்சு பிடிச்சி விளாட்றேன் நாங்கள்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரையும் விளையாடுவீங்க?
நான் இன்றைக்கு மட்டும்தான் நிற்பேன். பேருந்து 3 மணிக்கு போயிடுவேன்.
ஓ,
வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மட்டும்தான் நிற்கிறேன் நான்.
மற்றும்படி டியூஷன் ஸ்கூல் அப்படியே போயிடுறது. சரி, ஓகே. இப்போ என் பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
கேக்.
கேக்கோ? எத்தனை கேக் சாப்பிடுவீங்க? எத்தனை பீஸ் சாப்பிடுவீங்க?
2.
2 பீஸ் சாப்பிடுவீங்களே. ஏன் அப்படி கேக் பிடிக்கும் நிறைய? யார் கூட வாங்கி தர விட்ட கேக்?
அப்பா.
அப்பா தான். அண்ணாக்கள் ஒன்றும் வாங்கி தர மாட்டாங்க.
இல்லை.
சச்சோ, என்ன அண்ணாக்கள் என்ன அப்போ இன்ஜினியராக வந்து ஒன்றும் அண்ணாக்களுக்கு வாங்கி கொடுக்குறீல்ல போலடாக்கா?
வேண்டி கொடுப்பேன்.
என்ன வேண்டி கொடுப்பீங்க?
பைக் வேண்டி கொடுப்பேன்.
அண்ணாக்களுக்குமா? எந்த அண்ணாக்கு வாங்கி கொடுக்கணுமெண்டு ஆசை பைக்?
ரெண்டாவது அண்ணாக்கும் முதலாவது அண்ணாக்கும். ஒரு அண்ணா வெளிநாட்டில் இருக்கு.
ஒரு அண்ணா வெளிநாட்டில் இருக்கிற அவைக்கு தான் பைக் வாங்கி கொடுக்க போறீங்க. சரி, எந்த
எங்களோட 2 அண்ணாக்கள் தான் இருக்கணும்.
ஓ, மற்ற அண்ணாக்கள் எல்லாம் எங்க?
அவையெல்லாம் கொழும்பு, கண்டி, துபாய் அங்கே எல்லாம் இருக்கணும்.
அங்கே எல்லாம் நிற்கணும். அப்போ 2 அண்ணாக்கள், இங்கே இருக்கிற 2 அண்ணாக்களே உங்களுக்கு பிடிக்காது?
பிடிக்கும்.
பிடிக்கும், ஆனால் அவைக்கு வாங்கி கொடுக்குறீல்ல.
இல்லை, அம்மா கொடுப்பா.
அம்மா கொடுப்பா. சரி, உங்களோட அம்மாவுக்கு என்ன சாப்பாடு டேஸ்டாக செய்ய தெரியும்?
சமோசா, புட்டு, சோறு, கறி எல்லாம் செய்வேன்.
ம் ம் எல்லாம் செய்வா. சமபோசா சின்ன குட்டியும் செய்யும், நீங்களும் செய்வீங்க சமபோசா.
ஓ.
சரி, அம்மாவுக்கு என்ன நீங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுப்பீங்க?
அம்மா கடைக்கு போக சொன்னா கடைக்கு போகிறவன் போனேன் போவேன்.
ம் ம்
அது மருத்துவத்தை சொன்னா எடுத்து கொடுப்பேன்.
ம் சமைக்கிறதுக்கெல்லாம் உதவி செய்ய மாட்டீங்க. இப்போ தேங்காய் திருவி வெங்காயம் உடைச்சி
தேங்காய் எல்லாம் எனக்கு தெரியாது, வெங்காயம் உரிக்க தெரியும்.
தெரியும். வெங்காயம் உரிக்க தெரியும், தேங்காய் திருவ தெரியாது. என்ன பழகுவோம் என்ன, நாங்கள் வயசு இருக்குதான் ஆறுதலாக பழகுவோம். நீங்கள் தானே பழகணும் எல்லாம்.
ஓ.
சரிங்க. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டெரிக் சொலமன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்று வந்து சாய் சாவும் சொலமனும் தான் எங்களோட கதைச்சிருக்கிறார். மற்ற 2 குட்டீஸும் வந்து நாளைக்கு கதைப்பினும். தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.